Hi friends, welcome to Sivi family vlog. ரெண்டு நாளாக எங்கே போயிட்டேன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஃபங்க்ஷன், பர்ச்சேஸு, ஃபங்க்ஷன் மூடு. அதனால் வந்து அதுக்குரிய வேலைகள் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து சனிக்கிழமை எடுத்த vlog. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா நானும் என் தம்பி வந்து பாரிஸ்க்கு போனோம். ஏன்னா என் தம்பியோட ஒய்ஃபுக்கு தான் வந்துட்டு வளகாப்பு, 9th month. So அதுக்கான திங்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மவுண்ட் ரோடு முன்னாடி நுங்கம்பாக்கம் தாண்டி இங்கே ஒரு காஃபி ஷாப் இருக்கும் பாருங்க, இங்கே சூப்பராக இருக்கும். அங்கே ஒரு காஃபியை குடிச்சிட்டு அந்த கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சு. சனிக்கிழமைலேருந்தே கிளைமேட் நல்லா இருந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை நைட்லாம் மழை பார்த்தீங்களா, நல்லா நல்லா இருந்ததுல. ஸோ அதெல்லாம் இல்லைன்னு வச்சு கண்டிப்பாக ஜூஸ் தான் குடிச்சிருப்பேன். கிளைமேட் நல்லா இருக்கே, காஃபி குடிக்கணும் போல் தோணுச்சு. அதனால் அங்கே ஒரு காஃபியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து பாரிஸ் தான் போனோம். என்ன வாங்கணும்னா ரிட்டன் கிஃப்ட்டு, பேகு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மஞ்சள் குங்குமம் ஐட்டம்ஸ் இதெல்லாமே வாங்கணும். சரி, அதுக்கு தான் மெயினாக போனதே. பாரிஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். மெயின்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பழங்கள் எல்லாமே ரேட்டும் கம்மியாக இருக்கும். ஆனால் இது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல, அந்த குவாலிட்டி அதெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியல. ஏன்னா இங்கே நாங்கள் பெருசாக வாங்கினது கிடையாது. போகும்போது வரும்போது பார்த்துருக்கே தவிர பெருசாக நான் வாங்கினதில்லை. இங்கே நெல்லிக்காய், எலுமிச்சை பழம், அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல ஒரு கருவாடு விற்பாங்க, அந்த குட்டி குட்டி கருவாடு, சென்னாங்குனி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் விற்கும். அதனால் அதெல்லாம் வாங்கியிருக்கேனே தவிர பெருசாக நான் இங்கே பழம் வாங்கினது கிடையாது. அதனால் இங்கே நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்றது மட்டும் எனக்கு தெரியாது. ஆனால் எல்லா வகையான பழமும், புது புது வகையான பழம் எல்லாமே வந்துட்டு இதில் இருக்கும். ஸோ நமக்கு தேவையான பழங்கள் எல்லாமே பார்த்து எடுத்துக்கலாம். இந்த பகல் டைமில் போனால் பார்த்து எடுத்துக்கலாம். நைட் டைமில் போனால் கொஞ்சம் ரிஸ்க்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதோட மிங்கிள் பண்ணி வச்சுருவாங்களான்றது தெரியல. தப்பாக சொல்லலை, இருந்தாலும் நமக்கு தெரியாது இல்லையா, நம்ம காசு கொடுத்து வாங்குறது. அதனால் நம்ம பார்த்துக்கணும். ஸோ நாங்கள் போனது பார்த்திங்கன்னா அந்த இதெல்லாம் விற்பாங்களே, ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் விற்பாங்களா, அந்த இடத்துல போனோம். இந்த இடத்துல வந்து எல்லாமே இருக்கும்னு சொன்னாங்க, பிரின்ஸ் அந்த மாதிரி கடை. ஆனால் நாங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே போனது வந்து பார்த்திங்கன்னா இந்த செராமிக் ஐட்டம் இருக்கும்ல, அந்த இதுக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கும் கும்பிடும்போது இந்த கிரீடம் மாதிரி இருக்குல்ல, சில்வரில் கோல்டு, இந்த டைப்பில் வந்துட்டு இந்த குங்குமச்சிமிழ் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி வாங்கி தரலாம். அதே போல் வந்து அதில் மணியெல்லாம் வச்சுருக்கோம், முத்து முத்தாக வச்சுருக்கோம்ல, அந்த மாதிரி ஒன்று வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தா அது வேணாம் இது வேணாம்னு சொல்லிட்டு அப்புறம் சில்வர் ஐட்டம் போனோம். சில்வர் டிஃபன் பாக்ஸு, சில்வர் தட்டு இந்த மாதிரி போனோம். ஆனால் எங்கள் பட்ஜெட்டுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி சரி 120 ஐட்டம் வாங்கணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் அதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததால் எல்லாமே இத்ராஜுக்குள்ளே தான் போனோம். இத்ராஜுல போயிட்டு அதே போல் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற கடைக்கிட்டே விசாரிச்சிட்டோம். பெருசாக டிஃப்ரெண்ட் இல்லை, ரெண்டு எல்லாமே சொல்லி வச்சு தான் இருப்பாங்க போல். ஸோ சேம் ப்ரைஸ் தான் இருந்துச்சு. அதனால பெரிய டிஃப்ரெண்ட்லாம் இல்லை. இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வெளியே போனால் சில்வர் கடை மட்டும்தான் இருக்கும். இங்கே வந்துட்டு 3 ஃப்ளோர் இருக்கிறதால நமக்கு எது பிளாஸ்டிக் ஒரு பக்கம், சில்வர் ஒரு பக்கம் அந்த மாதிரி இருக்கும்ல. ஸோ அதனால் பார்த்து எடுத்துக்கலாம். இது இவ்வளோ குட்டியாக இருக்குல்ல, இந்த டிசைனுக்காக இவ்வளோ ரேட்டாக, இன்னும் இந்த குட்டி உடம்பு இவ்வளோ ரேட்டாக இருக்குன்ற மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் வந்து கேண்டில், அதுக்கப்புறம் வந்துட்டு ஊதுபத்தி, இதெல்லாம் வந்து குட்டி குட்டி அந்த இது ஊதுபத்தி, இது மாதிரி அகல் விளக்கு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் விற்றுட்டு இருந்துச்சு. எங்களுக்கு வந்து நாங்கள் பெரிய ஹாட் பாக்ஸ் ஒன்று அம்மா வாங்க சொன்னாங்க, 5 லிட்டர் பிடிக்கிற மாதிரி. அது மில்டனில் பார்த்து வாங்கினோம். மில்டனில் வந்து 1600 ரூபா சம்திங். ஏன்னா அது வந்துட்டு 3000 ரூபாய் கிட்ட வரும். இப்போ ஆஃபரில் வந்து 1600. பாதிக்கு பாதியா, சரி இருந்தாலும் பரவாயில்ல, மில்டன் கொஞ்சம் நல்லா தானே இருக்கும். அதனால் அது வர்ற வரைக்கும் பார்த்து செலக்ட் பண்ணிட்டோம். அது கிடைக்கிற வரைக்கும் இந்த மாதிரி பார்த்து ஏதாவது எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். அது பாருங்க, இந்த இதுதான் வாங்கியிருக்கு. 5 லிட்டர் இது மில்டன், இது சூப்பராக இருந்துச்சு. அவங்களோட பிராண்டே ஒன்று வச்சுருக்காங்க, எத்திராஜுலு அவங்களுடைய பிராண்ட்லேயே வந்து ஒரு ஹாட் பாக்ஸ் வச்சுருக்காங்க. பட் அது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இருக்கிற மாதிரி அது மாதிரி இல்லை, கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. அதனால் அங்கே வாங்கிட்டு ரிட்டன் கிஃப்ட்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி தான் வாங்கினோம். வாங்கி முடிச்சுட்டு இந்த கடையில் தான் இங்கே ஃபுல்லாக அந்த இடத்துல குங்குமம்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்துட்டு குங்குமம் அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே, மஞ்சள் குங்குமம் எல்லாமே வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் டே காலையில் பார்த்தீங்கன்னா சண்டே வந்துட்டு இது நான் தான் சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சண்டே காலையில் 9 மணிக்கு 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. 10 to 12, 2, 10 to 2 அதுக்குள்ளேயே முடிஞ்சிடும். ஆனால் அந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபோட்டோகிராஃபி வந்து நம்மளோட தான், நம்ம தான் ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கோம். ஆனால் இவர் எடுக்கல, நாங்கள் ஆள் வச்சு எடுத்தோம், அவங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ கூட வந்து இவர் வந்து எல்லாரையுமே வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தார். எல்லாரையும் தனித்தனியாக வீடியோ எடுத்து இவங்களாம் இவங்க, இவங்களாம் இவங்க அப்படின்னு சொல்லி காட்டணும்னு இருந்தேன். ஆனால் அங்கே வந்து நமக்கே அங்கே நிறைய வேலை இருந்ததால் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. எப்பயுமே இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமில் வந்து சீதா வந்து இந்த ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறது அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துப்பா. என்னோட லாஸ்ட் தங்கச்சி பார்த்தீங்கன்னா மொழி பணம் அதெல்லாமே அவங்க வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து என்னோட அத்தையோட பொண்ணு. ஆக்சுவலாக இவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி தான். எங்கள் சித்தி வரல, அவங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்றதால சித்தி வரலன்றதால அவங்களுக்கு வந்து கொஞ்ச நேரத்துக்கு நான் பேராக இருந்தேன். இவங்க வந்து அதாவது மாமா பொண்ணுங்க, இவங்களும் ஒரு மாமா பொண்ணு, பெரிய மாமா பொண்ணு அவங்க பொண்ணு. இவங்க வந்து என்னோட சின்ன மாமா பொண்ணு சோழம்மா. இவங்க பேரெல்லாம் நல்லாயிருக்கும் அவங்களோடது, சோழம்மா தேவி இவங்க பேர். அப்புறம் அம்மா, அப்புறம் தெருவில் இருக்கவங்க, எங்கள் அம்மாவோட ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருந்தாங்க. இவ வந்துட்டு இவ பேர் ஷோப்னா. என்னோட school mate, street mate, office mate மூணுமே சொல்லலாம். இவருக்குமே தெரியும், ரொம்ப கொஞ்சம் நான் டீப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவ வந்துட்டு இவளை தெரியும், சரண்யா என்னோட ரெண்டாவது தங்கச்சி. ஸோ நாங்களாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மேக்கப் போட்டுட்டு கொஞ்சம் அப்படியே ரெடி ஆகிட்டு இருந்தோம். எங்கள் மாமா பொண்ணும் அவங்க பொண்ணுமே செம்ம ஜாலி டைப் இவங்க எல்லாமே. அப்புறம் இந்த குட்டீஸ் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் தனியாக இறக்கி வச்சுட்டாங்க. அதை வந்துட்டு இது மூணுமே வந்து மாற்றி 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 ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்காக அங்கே போயிருந்தாங்க. சரி, அதுக்கப்புறம் நம்ம வந்து அங்கே போகிறவங்களுக்கு இது பாருங்க, சீதா அவங்க உட்காந்துருக்கா, ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு உட்காந்துட்டு இருந்தா. சரி, அங்கே வரவங்க கிட்ட பேசணும், ஏன்னா போயிட்டு போயிட்டு எல்லாத்தையுமே அங்கே ஒரே நேரத்தில் கவர் பண்ண முடியல. இங்கே இருந்தோம் அப்படின்னா நலுங்கு வச்சு வரும்போதே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து என்னோட பெரியப்பா பொண்ணு, எங்களுக்கு அக்கா. அவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கூட்டம் பெருசாக வரல. சரி ஓகே இந்த டைமிங்காக வரலன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ கையில் இருக்க இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா என்னோடய லாஸ்ட் தங்கச்சி சிவரஞ்சனி செஞ்சது, பாய் கேர்ள் இந்த மாதிரி வந்துட்டு செஞ்சு அது தனியாக ஒரு ஃபோட்டோ ஷூட் நடந்துச்சு. சரி, அந்த சமயத்தில் நான் வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லாம் இவங்க 3 பேருமே வச்சுக்கிட்டு 4 பேருமே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் மாற்றி மாற்றி வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு இந்த ஃபோட்டோ ஷூட்லாம், சூப்பராக இருந்துச்சு. ஃபியூச்சரில் ஃபோட்டோ வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன், ஏன்னா எங்ககிட்ட தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நாங்கள் பிளான் பண்ணோம், புஷ்பா மாதிரி எல்லாருமே சாப்பிடும்போது பிளான் பண்ணோம். ஸோ இதில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலி, எங்கள் அப்பா அம்மாவை தவிர மீதி எல்லாருமே மருமகன்கள், அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எல்லாருமே உட்காந்துருப்போம். இவளோட ஹஸ்பண்ட் மட்டும் வரலை, அவருக்கு வந்து கொஞ்சம் லீவ் கிடைக்கல, வரலை. அதுக்கப்புறம் குரு யாதவ், நான் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். புஷ்பா ஃபஸ்ட்டு வரல, அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் 2 டேக் போச்சு. இவங்க எல்லாருமே கம்பல்சரியாக செய்ய சொல்லி சொன்னோம். வேறு ஏதாவது செய்யலாம், யூனிக்காக செய்யலான்னு பார்த்தோம், ரீல்ஸ்க்காக எடுக்கலான்னு பார்த்தோம். ஆனால் எல்லாருமே செம்ம டயர்டாயிட்டாங்க. நாங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா 1:30 ஆகிடுச்சு. இவ செய்யவே மாட்டேன்ட்டா, நீங்கள் செஞ்சால் தான் நான் போவேன் அவனு நின்றுட்டு இருந்தா, என்னை விடுடா அப்படின்னுட்டு இருந்தா. என் தம்பியோட ஃப்ரெண்டு தான் அவன் எடுத்துகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்துட்டு மெனு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வெரைட்டி ரைஸு ப்ளஸ் வந்து சாப்பாடு, சாம்பார், வத்த குழம்பு, ரசம், மோர், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் என்ன ஒன்றுனா, நேற்று சாப்பிடும்போது யாருக்குமே மோர் வைக்கல, மோரை மறந்துட்டுருக்காங்க. அதனால் மோர் பெரிய குண்டானோட வீட்டுக்கு வந்துருச்சு. ஆனால் தெருவில் இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு மோர் சாப்பாடுன்னு சொல்லிட்டு எல்லாருமே கொடுத்தாச்சு. இவங்க என்ன நினச்சிட்டாங்க, புஷ்பா ஸ்டெப்பு போல் மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாமே முடிஞ்சிருச்சு. நல்லா இருந்துச்சு ஃபங்க்ஷன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சிம்பிளாக பண்ணியிருந்தாங்க. வீட்டில் தான் ஆக்சுவலாக வைக்கிறதா பிளானு. ஆனால் வந்து நம்மளுக்கு க்ரௌடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகம். அதனால் வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்றதால நாங்கள் வந்து மண்டபம் செலக்ட் பண்ணோம். வீட்டு பக்கத்துலேயே நடந்து போகிற தூரம் தான். நல்லா இருந்துச்சு, சாப்பாடும் நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாகவே முடிச்சுட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டோம். எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனை வந்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நிறைய வீடியோ எடுக்கணும்னு பார்த்தா பட் டைம் இல்லை, அதாவது நான் ஃப்ரீயாக இல்லை, அதனால எடுக்க முடியல. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.